இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற பொது தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இது nagapattinam பாராளுமன்ற தொகுதி தேர்தல் எதிர்வரும் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற உள்ளது. நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வாக்குகள் எண்ணப்பட உள்ளது. இந்நிலையில் நாகை பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்புமனுக்கள் பெறப்பட்டு பத்து வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டு பதினாறு வேட்பு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஒரு வேட்பு மனு திரும்ப பெறப்பட்டது. இறுதியாக ஒன்பது வேட்பாளர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார்கள். போட்டியிட உள்ள வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் படி சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஹர்ஷிங், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
நம்ம மாவட்டத்தில் அஹ், வேட்பாளர்களாக அஹ், வேட்பு மனு தாக்கல் செய்த இருபத்தாறு வேட்பு மனுக்கள் வந்தது. அதில் இருபத்தாறு மனுக்கள் பதிமூணு அஹ், வேட்பாளர்களிருந்து இந்த வேட்பு மனுக்கள் வந்தது. அதில் நம்ம ஸ்க்ரூட்டனிக்கு பிறகு அஹ், ஒன்பது வேட்ட வேட்பாளர்களும் ஃபைனலைஸ் செஞ்சுருக்கோம். அதாவது பதிமூணு கேண்டிடேட்ஸில் மூணு பேர் அவர் ரிஜெக்டட், ஒரே ஒரு நபர் அவரை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அந்த வித்ட்ராயல் இன்னைக்கே முடிஞ்சு நம்ம அனைத்து கான் கேண்டிடேட்ஸும் ஒன்பது கேண்டிடேட்ஸ்க்கும் அவருக்கு உண்டான சின்னங்கள் ஒதுக்கீடு செய்து அவருக்கு தேவையான ஆஹ், பயிற்சிகள், ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் செ செலவினங்களோட பதிவேடுகள் எப்படி பராமரிக்க வேண்டும், செலவினங்கள் செய்யும்போது அதுக்குண்டான விஷயங்கள் என்னெல்லாம் பார்க்க வேண்டும், அது மட்டும் இல்லை இந்த ஒரு ஆஹ், அவரோட தேர்தல் கேம்பெயின் நடத்தை இதை எப்படி ரெகுலேட் பண்ணணும் என்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். சவால்களுக்கு தே- அஹ், தேவையான பதில்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, அப்சர்வர்ஸ், இதை பார்வையிடும் தேர்தல் ப்ராசஸ் பார்வையிடும் observers, general observer, police observer, expenditure manage பண்ணுறதுக்கு, செலவினங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு அப்சர்வர், அவர் எல்லாரும் அவரோட நம்பர் மீடியா ப்ரெஸ் மூலமாக மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இது அனைத்து விஷயங்களும் மக்களுக்கு ஏதோ அஹ், தகவல்கள் இருந்தால், ஏதோ கோரிக்கைகள் இருந்தால் இது சி விஜில் என்ற ஆப் மூலமாக நமக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். அதுக்குண்டான அஹ், நடவடிக்கைகள் நூறு மினிட்டுக்குள்ளே எடுப்பதற்குண்டான நடவடிக்கைகள் மாவட்ட நிர்வாகம், தேர்தல் அஹ், நிர்வாகம் சேர்ந்து எடுத்துடுவாங்க. அஹ், அதனால இந்த தகவல் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த கூட்டம் போட்டிருக்கோம். நன்றி.